பிள்ளையான் கதை கைதை பயன்படுத்தி கம்மன்பிலவின் மூலம் தூண்டில் போடுவது யார் என்பதாக ஒரு தகவல் கேள்விக்குறியாக செய்தி இன்றைய தினம் தினக்குரல் பத்திரிகையில் வந்திருக்கிறது. பேராசிரியர் ஒருவர் கடத்தப்பட்ட விவகாரத்தில் பிள்ளையான் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அவர் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பில் கைதாகியுள்ளதை போன்று அவசரப்பட்டு உதய கம்மன்பில செயற்படும் செயற்படுவதன் காரணம் புரியவில்லை என்பதாக அமைச்சர் அவர்கள் தெரிவித்த கருத்து, சுனில் ஹந்துநெத்தி அவர்கள் தெரிவித்த கருத்து இடம்பெடுத்திருப்பது நாங்கள் காண. ஆனால் பிள்ளையான் விடயத்தில் என்ன நடக்கிறது என்பதனை அறிவதற்காக கம்மன்பிலவை பயன்படுத்தி ஏதோ ஒரு குழு தூண்டில் போட்டு பார்க்கிறது என்று அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி தெரிவித்திருக்கின்றார். தேசிய மக்கள் சக்தியின் உள்ளூராட்சி தேர்தலுக்கான பிரசார கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்ட போதே அவர் இந்த விடயங்களை கூறுகிறார். பிள்ளையான் கைது செய்யப்பட்டிருக்கும் பொதுமக்கள் ஒன்றும் கூறாத நிலையில் கம்மன்பில கருதுகிறார். எனவே இவர் சட்டத்தரணியாக நீதிமன்றத்துக்கு சென்றதை எவராவது கண்டுள்ளீர்களா? முதல் தடவையாக அவர் பிள்ளையானின் சட்டத்தரணியாகி இருக்கிறார். அவரை பார்த்துவிட்டு வந்த பின்னர் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோடு அவருக்கு தொடர்பு இல்லை என்றும் தாக்குதல் காலத்தில் அவர் சிறையிலேயே இருந்தார் என்றும் கம்மன்பில கூறுகிறார். எதற்காக இவ்வாறு வெளிப்பாய வேலிப்பாய வேண்டும்? எனவே பிள்ளையான் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் கைது செய்யப்படவில்லை. பேராசிரியர் ஒருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் உள்ளே சென்றிருக்கிறார். ஆனால் கம்மன்பில வேறு ஒன்றை கூறுகிறார். எதற்காக கம்மன்பில அவசரப்படுகிறார்? பிள்ளையானின் சட்டத்தரணியாக வரவேண்டிய அவசரம் என்ன? அவர் எதற்காக தேசிய வீரராக்க வேண்டும் என்று கூறுகிறார். எனவே அவர் கூறுவதை பார்த்தால் நாங்களும் அவரை வீரராக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை போன்றிருக்கிறது. கம்மன்பிலவுக்கு பின்னால் குழு ஒன்று இருக்கிறது. பிள்ளையானை தேசிய வீரராக கம்மன்பிலவை பயன்படுத்தி உள்ளமையானது தூண்டில் போட்டு பார்ப்பதாகவே இருக்கிறது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு அப்பாவி ஒருவரை சிக்க வைக்கப் போகிறார் என்ற கருத்தை கொண்டு செல்லவே முயற்சிக்கின்றார்கள். ஆனால் பிள்ளையான் கைது செய்யப்பட்டுள்ளமையானது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான பிரச்சனை அல்ல, இதற்கு அவசரப்பட்ட தேவையில்லை என்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார்.